இப்ப இந்த இஸ்ரவேல் தேசத்தை பத்தி கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இந்த யுத்தத்தையும் பார்க்க போறோம். ஏன்னா ரெண்டையும் சேர்த்து பார்த்தாதான் உங்களுக்கு சில உண்மைகள் புரியும். ஏன்னா அடுத்த சில வருஷங்கள், இப்ப 2025, ஒரு குறிப்பாக நான் ஒரு தோராயமா சொல்றேன், இதுதான் காலகட்டம் அப்படின்னு சொல்ல முடியாது. அடுத்த சில வருஷங்கள் இஸ்ரவேலை குறித்தும் எருசலேமை குறித்தும் யூதர்களை குறித்தும் நிறைய செய்திகளை நீங்கள் கேள்விப்படுவீர்கள். இப்பவுமே கேட்க ஆரம்பிச்சுட்டீங்க. இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனை, இஸ்ரேல் ஹவுதீஸ் பிரச்சனை, இஸ்ரேல் லெபனான் பிரச்சனை, இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை, நிறைய கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. நாங்க சொல்லிட்டே இருக்கிறோம், இஸ்ரேலை பத்தின செய்தி அதிகமாகிட்டே போகும். இப்ப உலகத்தினுடைய மிக முக்கியமான மைய செய்தியாக இஸ்ரேல் மாறிட்டது. சோ உங்களுக்கு சில உண்மைகளும் தெரியணும். மீடியால வர்றது எல்லாமே உண்மைன்னு சொல்ல முடியாது. ஓசியாவின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல நேற்று வாசிச்சோம். அவர்கள் நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி அப்படின்னு. மீடியாவில நிறைய பொய் வரும். எது உண்மை எது பொய் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. அதுவும் இப்ப இருக்கிற காலம் மீடியா வந்து ரொம்ப நல்ல மீடியாக்கள் சொல்றவங்க கொஞ்சம் ஆயிட்டாங்க. இப்போ சமீபத்துல ஒரு ஆச்சரியப்பட்டு போனேன். இப்போ ஹைதராபாத்துக்கு போயிருந்த போது ஒரு வீடியோவை என்கிட்ட காட்டினாங்க. அண்ணே, உங்க வீடியோவை நாங்க மற்ற லாங்குவேஜஸ்ல பண்றோம் அப்படின்னு சொல்லி காட்டின போது எனக்கு ஒரு 10 செகண்ட் ஷாக் ஆயிட்டேன். ஏன்னு கேட்டா அந்த வீடியோ நான் இங்கிலீஷ்ல பேசுற வீடியோ. இதுல என்ன ஆச்சரியம் இருக்குன்னு கேக்குறீங்களா? நான் இங்கிலீஷ்ல வீடியோவே பேசினதில்லை. நான் முழுக்க பேசுனது தமிழ்ல தான் பேசியிருக்கேன். இங்கிலீஷ் வீடியோவே நான் பேசினதில்லை. சரி, ஓகே, ஒருவேளை டப்பிங் பண்ணுவாங்க, அது நடக்கும் எப்பவுமே, இங்கிலீஷ்ல இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா வாய் அசைக்கிறது தப்பா இருக்கும், தமிழ் வார்த்தையா இருக்கும், மேல இங்கிலீஷ் சவுண்ட் வரும். இதுதான் ப்ரொசீஜர். டப்பிங் பண்ணாங்கன்னா அப்படிதான் வரும். நேத்து அன்னைக்கு நான் பாக்குறேன், லிப்ஸும் கரெக்டா இருக்குது, இங்கிலீஷ்ல வாய் அசைக்குது. எனக்கு இன்னும் ஷாக், அதுதான் ஷாக் ஆச்சு. எப்படி நான் உட்கார்ந்து இங்கிலீஷ்ல பேசிக்கிட்டு இருக்கிறேன், கரெக்டா சவுண்டு லிப்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கு. அப்ப அந்த வீடியோ கொண்டு வந்துட்ட கேட்டேன், இது என்ன லிப்ஸ் கரெக்டா எப்படி வருது? உட்கார்ந்துருக்கிறது நான் தான், எனக்கு தெரியுது, லிப்ஸ் எப்படி கரெக்டா வருதுன்னு. அப்ப அவர் சொன்னாரு, அண்ணா இப்போ ஒரு சாஃப்ட்வேர் வந்திருக்குனே, எந்த லாங்குவேஜையும் பேச வச்சிடலாம் உங்களை, உங்க லிப்ப அதுக்கேற்ற மாதிரி அசைக்க வைக்க முடியுங்கிறார். யோசிச்சு பாருங்க, நான் பேசல, நான் பேசாத ஒரு வீடியோ, அந்த வீடியோல இன்னொரு லாங்குவேஜ்ல பேச வைக்கிறாங்க. இப்ப நான் பேசாத விஷயத்தையும் பேச வைக்கலாம், என் வாய் கரெக்டா அசையும். நீங்க என்ன சொல்வீங்க? எங்க வாயெல்லாம் கரெக்டா தானே அசையுது, அப்ப எப்படி அவர் இல்லம்பாருன்னு கேட்பீங்க. இன்னைக்கு உள்ள மீடியாவுடைய அதுதான் டெக்னாலஜி, ஏஐ டெக்னாலஜின்றாங்க, எங்கேயோ போயிருச்சு. அதனால நீங்க தயவு செய்து எந்த ஒரு காரியம் வந்தாலும், இதை நான் ஒரு எச்சரிப்பாவே சொல்றேன், என்னை பத்தி மட்டும் இல்ல, எந்த ஊழியக்காரங்கள் யாரை பத்தி வந்தாலும் அதனுடைய உண்மை தன்மையை கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. நான் தான் பேசுவேன், என் லிப்பெல்லாம் கரெக்டா இருக்கும், ஆனா அது நான் பேசுறதாக இருக்காது.
அந்த அளவுக்கு இப்போ டெக்னாலஜி மீடியா ரொம்ப மோசமான இடத்துக்கு போயிடுச்சு. அதனாலதான் பைபிள் சொல்லுது, பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி. அதனால நீங்கள் சில உண்மையை தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு செய்தியின்படி இஸ்ரவேலை பத்தின உண்மை உங்களுக்கு கொஞ்சம் தெரியணும், சரித்திரம் தெரியணும். எதுக்காக அப்படின்னு கேட்டா ரெண்டு ரீசன். ஒன்று, பைபிள்ல இஸ்ரவேலை குறித்து விரோதமாக நாம் போகக்கூடாதுன்னு இருக்கு. எருசலேமுக்காக வேண்டிக் கொள்ள சொல்லியிருக்கிறார், இஸ்ரவேலின் ரட்சிப்புக்காக வேண்ட சொல்லியிருக்கிறார், ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஒரு வகையில் நமக்கு இந்த வேதம் கிடைப்பதற்கு கர்த்தர் பயன்படுத்தின கூட்டம் யாருன்னா இஸ்ரவேல் ஜனங்கள். ஆதி அப்போஸ்தலர்கள்ல பெரும்பான்மையானவர்கள், இன்னும் சொல்ல போனா எல்லாருமே இஸ்ரவேலை சேர்ந்தவங்க. சோ அவங்க வழியா தான் கர்த்தர் இந்த சுவிசேஷம் இவ்வளவு காரியங்களை கொண்டு போனார். சோ அவங்களுக்கு நம்முடைய மூத்த சகோதரர் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. ஒருவேளை அவர்களை குறித்து நிறைய காரியங்கள் தப்பா இருக்கலாம், ஆனால் நாம் எல்லாரையும் நேசிக்கிறபடி அவர்களையும் நேசிக்கணும். எல்லாருக்கும் ஜெபம் பண்றபடி அவர்களுக்கும் ஜெபிக்கணும். இப்ப நம்ம கெட்டவங்களா இருக்கும் போது இயேசு நம்மளை நேசிச்சு நமக்காக ரத்தம் சிந்தினார் இல்லையா? நமக்கு மூத்த சகோதரர்கள் அவங்க, அவங்களுக்காக ஜெபிக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கிறது. பைபிள் சொல்லுது, அவ்வளவுதான். ரெண்டாவது, இஸ்ரவேலுக்கு விரோதமான காரியங்கள் உலகம் முழுக்க பரப்பப்படுகிறதுனால எது உண்மை எது பொய்ன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். பொய் பக்கம் நீங்க நின்னுடக்கூடாது. அதுக்காக தான் இந்த சரித்திர குறிப்புகள், ஹிஸ்டரி எல்லாத்தையும் உங்களுக்கு இன்னைக்கு சொல்லிக்கிட்டு அப்படியே இன்னைக்கு செய்தியில தேவையானதையும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வருவோம். இப்ப இயேசு சொல்றாரு, யுத்தங்களையும் யுத்தங்கள் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். இஸ்ரவேல்ல மூன்று முக்கியமான yutham இருக்கு. இஸ்ரவேல் சம்பந்தப்பட்ட மூன்று முக்கியமான yutham. அந்த மூன்று யுத்தங்களை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதலாவதாக இஸ்ரவேல் சந்தித்த யுத்தத்தை நாம் பார்க்கணும்னா கொஞ்சம் சரித்திரத்தை பார்க்கணும். இன்னைக்கு நிறைய நீங்க டிவியில கேக்குறீங்க, இஸ்ரவேலர்கள் பாலஸ்தீனர்களை, ஹமாஸ, காசாவை அந்த பகுதியை விட்டு காலி பண்றாங்க, அங்க இருந்த பாலஸ்தீனர்களை துரத்தி விடுறாங்க, இப்படி எல்லாம் பேசுறாங்க இல்லையா? இதுல அந்த இடம் யாருக்கு? பாலஸ்தீனர்கள் தான், ஹமாஸ் தான், இஸ்ரவேல் தான், அல்லது துருக்கி தான்? நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்கு. இதுல ஒரு சரித்திரத்தை நீங்கள் படிக்கணும். இந்த இஸ்ரவேலர்கள் யார், எங்கிருந்து கொண்டு வரப்பட்டார்கள் அப்படின்னா வாசிங்க. ஏசாயா புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலிருந்து வாசிங்க. ஏசாயா 43:5 வாசிங்க.
பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் சந்ததியை கிழக்கிலிருந்து வரப்பண்ணி உன்னை மேற்கிலிருந்து கூட்டி சேர்ப்பேன்.
கொஞ்சம் தெளிவா யாராவது வசனத்தை கொஞ்சம் வாசிங்க,
பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் சந்ததியை கிழக்கிலிருந்து வரப்பண்ணி உன்னை மேற்கிலும் இருந்து கூட்டி சேர்ப்பேன்.
தொடர்ந்து வாசிங்க.
நான் வடக்கை நோக்கி கொடு என்றும் தெற்கை நோக்கி வைத்திராதே என்றும் சொல்லி தூரத்திலிருந்து என் குமாரரையும் பூமியின் கடையாந்தரத்திலிருந்து என் குமாரத்திகளையும் நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து என் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும் கொண்டு வா என்பேன்.
இந்த வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா நாலா பக்கத்திலிருந்தும், கிழக்கிலிருந்தும் வடக்கிலிருந்தும் தெற்கிலிருந்தும் எல்லா இடத்திலிருந்தும் கர்த்தர் கூட்டிக் கொண்டு வருவேன் என்று சொல்லுகிறார். அடுத்த ஸ்லைட் போடுங்க. இன்னொரு ஸ்லைடு அடுத்து. ஓகே, யாராவது ஒருத்தரங்க உட்காருங்க, இது வேற அங்க இதாகல. சரி, கவனிங்க. இந்த வசனத்துல என்ன சொல்றது? ஏசாயா 43 5 6 7 வசனங்கள்ல கிழக்கிலிருந்து மேற்கிலிருந்து வடக்கை நொடு என்று தெற்கை நோக்கி வைத்திராதே, நாலா பக்கத்திலிருந்தும் அவங்களை கூட்டி சேர்ப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இவங்களை கூட்டி சேர்ப்பேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதுக்கு முன்னாடி அவங்க அங்கதான் இருந்தாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறபடி இயேசு கிறிஸ்துவினுடையதான பரமேறி போகிற வரைக்கும், இன்னும் சொல்ல போனா அதுக்கு பிறகு கிபி 70 வரைக்கும் இஸ்ரவேலர்கள் அங்கதான் இருக்கிறாங்க. எப்பத்துல இருந்து அங்க இருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா ஆபிரகாம் காலத்துல இருந்து இருக்கிறாங்க. ஏறக்குறைய 2000 3000 வருஷமா அவங்க அங்கதான் இருக்கிறாங்க. அவர்களுடைய தேசம் அது. கர்த்தர் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினார். ஏசாயா மன்னிக்கணும், ஆதியாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் சொன்னார். ஆண்டவர் சொன்னபடியே அந்த தேசத்தை ஆபிரகாமின் சந்ததிக்கு கொடுத்தார். ஏறக்குறைய அவங்க ஆதியாகமம் 15ல இருந்து இயேசு பரமேறி போன வரைக்கும், கிபி 70 தீத்து ராயன் வந்து எருசலேமை பிடிக்கிற வரைக்கும் அவங்க அங்கதான் இருந்தாங்க. இடையில ஒரு 1850 வருஷம் அவர்கள் சிதறடிக்கப்பட்டார்கள். ஆனால் சிதறடிக்கிறதுக்கு முன்னாடியே ஆண்டவர் சொல்லிட்டாரு, திருப்பி அவர்களை நான் அங்கே கொண்டு வந்து சேர்ப்பேன், அவங்களை அங்க கொண்டு வருவேன் அப்படின்னு சொன்னார். இந்த தீர்க்க தரிசனத்தின் படிதான் முதலாம் உலக யுத்தத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு. 1914ல இருந்து 1918 வரைக்கும் முதலாம் உலக yutham. ஒவ்வொரு நேத்து நான் இன்னைக்கு சொன்னேன், இன்னைக்கும் சொல்றேன், உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு சம்பவத்துக்கும் உலகம் ஒரு காரணம் சொல்லும். அதுக்கு பின்னாடி தேவனுக்கு ஒரு திட்டம் இருக்கும். அதை உலகத்துக்கு தெரியாது, ஆவிக்குரியவர்களுக்கு தான் தெரியும். இப்ப முதலாம் உலக yutham ஏன் நடந்துச்சு அப்படின்னு போய் உலக ஹிஸ்டரியை கேட்டு பாருங்க. அவங்க சொல்லுவாங்க, ஆஸ்திரியா தேசத்து இளைஞனுக்கும் இளவரசனுக்கும் ஜெர்மனியை சேர்ந்த ஒரு இளைஞனுக்கும் ஏற்பட்ட தனிப்பட்ட சண்டை. அது அப்புறம் ரெண்டு நாடுகளுடைய சண்டையா மாறிச்சு. அது அதுக்கு பிறகு உலக சண்டையாக மாறிடுச்சு. அதான் முதலாம் உலக yutham. ஆனால் அதுக்கு பின்னாடி இருந்த தேவ திட்டம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த யுத்தத்துல இங்கிலாந்து தோற்கிற நிலைமையில இருந்துச்சு. தோற்கிற நிலைமையில இருந்த அவங்கள காப்பாத்துறதுக்கு ஒரு யூத விஞ்ஞானி, சர் வைஸ்மேன் அப்படின்னு பேர், அவர் தான் என்ன பண்ணாரு, சில உதவிகள் செய்தார், சில ஆயுதங்கள் கண்டுபிடிச்சு கொடுத்தார். அப்புறம் அந்த யுத்தத்துல அவங்க ஜெயிச்சிட்டாங்க இங்கிலாந்து. அதான் முதல் உலக yutham முடியும் போது வல்லரசு அவங்க தான் இருந்தாங்க, அவங்க தான் நம்மளெல்லாம் அரசாண்டாங்க. அவங்க ஜெயிச்ச உடனே அந்த நாட்டில் இருக்க உயர் பதவிக்கு அல்லது ஜனாதிபதி அல்லது பிரதமர் அவர் என்ன பண்ணாரு, அந்த விஞ்ஞானியை பார்த்து கேட்டார், உங்களுக்கு நாங்கள் ஏதாவது செய்ய விரும்புறோம், உங்களுக்கு என்ன வேணும், ஏன்னா நாங்க ஜெயிக்கிறதுக்கு நீங்க தான் காரணம் அப்படின்னு சொன்னார். சொன்னபோது அந்த யூத விஞ்ஞானி சொன்னாரு, அவர் நம்மள மாதிரி கிடையாது, அவர் கொஞ்சம் தெளிவானவர். அவர் சொன்னாரு, எங்க ஜனங்க 2000 வருஷமா அகதியா இருக்கிறாங்க, எங்க நாடு ரோமர்கள்ட்ட ஆரம்பிச்சு 1917 வரைக்கும் அது அப்படியே ஒரு ஒருத்தர்கிட்ட மாறி மாறி கடைசியா துருக்கி கிட்ட இருந்துச்சு. இப்போ முதலாம் உலக யுத்தத்துல அந்த நாடை நீங்க ஜெயிச்சிட்டீங்க, எங்க நாடு இப்ப உங்ககிட்ட இருக்கு, நீங்க நினைச்சா எங்களை அங்க நீங்க குடியேத்தலாம், எங்களுக்கு திருப்பி எங்க நாட்டை நீங்க கொடுக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த தீர்க்க தரிசனத்தினுடைய நிறைவேறுதல் அது. சொன்ன உடனே அன்னைக்கு இங்கிலாந்துடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவர் பால்ஃபர் அப்படிங்கிறவர், இவருடைய தலைமையில ஒரு குழு அமைச்சு இஸ்ரவேலர்கள் மீண்டும் தங்கள் சுய தேசத்துக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அது கூட மொத்த தேசத்தையும் கொடுக்கல, 3ல் 1 பங்கு தான் கொடுத்தாங்க, 2 பங்கு பாலஸ்தீனர்களுக்கு கொடுத்தாங்க. 1918 அவர்கள் சொன்னபடி துல்லியமாக கர்த்தர் சொன்னபடி தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. ஏசாயா 43:5 எல்லாமே துல்லியமா நிறைவேறிச்சு. அவர்கள் மீண்டுமாக தங்கள் சுய தேசத்துக்கு வர்றதுக்கு வழிவகை செய்யப்பட்டது. எல்லா யூதர்களும் எல்லா இஸ்ரவேலர்களும் உலகத்திலிருந்து வரணும், நாலா திசையிலிருந்து வரணும், அதான் கர்த்தருடைய தீர்க்க தரிசனம். ஆனா வந்தாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா வரல, கொஞ்சம் பேர் தான் வந்தாங்க. காரணம் என்னன்னா, அந்த பிரிச்சு கொடுத்த அந்த இங்கிலாந்து பிரிச்சு கொடுத்த இஸ்ரவேல் பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதி முழுக்க பாலைவனம். அவங்க கிட்ட கொடுத்தது எல்லாம் பாலைவனம். அப்போ அதை பார்த்த இஸ்ரவேலர்கள் என்ன நினைச்சாங்க, பாலைவனத்தை எங்கிட்ட கொடுத்தீங்க, இதுல நாங்க வந்து என்ன செய்யறதுன்னு ஒரு பெரிய கூட்டம் வரல, ஒரு கூட்டம் வந்துச்சு. ஆனா தீர்க்க தரிசனம் நிறைவேறணுமே, ஆண்டவர் சொன்னது நடக்கணுமே. அப்ப ஆண்டவர் என்ன பண்ணாரு, அப்படி நீங்க வரலன்னா உங்களை திருப்பி நான் வர வைப்பேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு தீர்க்க தரிசனத்தை ஆண்டவர் உரைச்சார். வாசிங்க, அதுவும் முன்னாடியே இருக்கு பைபிள்ல. ஆமோஸ் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம், ஆமோஸ் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலிருந்து வாசிங்க. ஆமோஸ் 2:13 வாசி.
இதோ கோதுமை கட்டுகள் நிறைபாரமாக ஏற்றப்பட்ட வண்டியில் இருக்கிறது போல நான் உங்களை நீங்கள் இருக்கிற ஸ்தலத்திலிருந்து இருத்துவேன்.
அந்த இது
அப்பொழுது வேகமானவன் ஓடியும் புகலிடமில்லை, பலவான் தன் பலத்தினால் பலப்படுவதும் இல்லை, பராக்கிரமசாலி தன் பிராணனை தப்புவிப்பதும் இல்லை, வில்லை பிடிக்கிறவன் நிற்பதும் இல்லை, வேகமானவன் தன் கால்களால் தப்பி போவதும் இல்லை.
இல்ல இல்ல இது எங்க ஒரு நிமிஷம். ஆமோஸ் 2:13 முதல் 16 கர்த்தர் ஒரு தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டா, 13வது வசனத்துல ஆண்டவர் சொல்லும் போது, இதோ கோதுமை கட்டுகள் நிறைபாரமா ஏற்றப்பட்டியல் வண்டியில் இருக்கிறது போல அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எப்படி கோதுமை மூட்டையை ஒரு வண்டியில அடுத்து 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 நெருக்கி ஏத்தி ஒரு கயிறை கட்டி எப்படி நிறைபாரமாய் எவ்வளவு ஏத்த முடியுமோ அவ்வளவு ஏத்துறது வண்டியில, நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி சில வண்டிகளை நீங்க போகும்போது பாத்தீங்கன்னா அந்த காய்கறி மூட்டையெல்லாம் ஏத்துவாங்க, முழுக்க ஏத்தி எவ்வளவு ஏத்த முடியுமோ அதுல ஏத்துவாங்க. அந்த மாதிரி உங்களை நீங்க இருக்கிற ஊர்ல செய்வேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இந்த தீர்க்க தரிசனம் எப்ப நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ரெண்டாவது உலக யுத்தத்துக்கு முன்னாடி ஹிட்லர்னு ஒருத்தர் வந்தார். அவரு என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டா, ஒரு 70 பேர் 80 பேர் போக வேண்டிய கம்பார்ட்மெண்ட்ல கிட்டத்தட்ட 300 பேருக்கு மேல ஏத்துவார். ஏத்தி அவங்களை அனுப்புவார். நீங்க பாத்தீங்கன்னா அந்த ட்ரெயின்ல ஏத்துவார். அப்படியே இந்த தீர்க்க தரிசனம் ஆமோஸ் புஸ்தகம் 2:13 100% நிறைவேறுச்சு. அந்த யூதர்கள் பட்ட கொடுமை ரொம்ப அதிகம். இதுல பாத்தீங்கன்னா 60 லட்சம் யூதர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அதுல அப்படி நெருக்கி ஏத்துனதுல நிறைய பேர் மூச்சு திணறியே செத்து போனாங்க. அவங்கள அப்படியே எடுத்து ரோட்ல போட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த வசனம் அப்படியே நிறைவேறிச்சு. எவ்வளவு பேர் இறங்குறாங்க பாருங்க, அவ்வளவு பேர் அவர்கள ஒரே கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ள ஒரே ஒரு ஜன்னல் தான் இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும், அவ்வளவு பேர் ஏற்றுவாங்க. ரெண்டாவது அதே ஆமோஸ் புஸ்தகம் 2:16 ஆண்டவர் சொல்றதான ஒரு வார்த்தை என்னன்னா, உன்னுடைய பலவான்களை நிர்வாணிகளாக்குவேன். இங்க இருக்கு பாருங்க, பலசாலிகள் கொள்ளை தைரியவான் அந்நாளிலே நிர்வாணியாய் ஓடி போவான். இதுல ஹிட்லர் பண்ண மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு உள்ள இஸ்ரவேலர்களுக்கு அவர் போட்ட கண்டிஷன்ல ஒண்ணு, சாகரிக்கிறதுக்கு முன்னாடி எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்துருவார். ஏன்னா ட்ரெஸ் தேவைப்படுது ராணுவ வீரர்களுக்கு எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லி அவர் எடுத்த ட்ரெஸ்ஸே மலை மாதிரி குமிஞ்சிருச்சான். இந்த தீர்க்க தரிசனம் எல்லாம் துல்லியமாக 1930ல இருந்து 43க்குள்ள நிறைவேறுச்சு. இன்னும் தெளிவா சொல்லணும்னா 1931ங்களுக்கு மேல ஆரம்பிச்சிச்சு. கர்த்தர் சொன்ன இந்த தீர்க்க தரிசனம் ஏன் யூதர்களுக்கு இந்த நிலைமை, அதை நம்ம பார்க்கணும்ல. யூதர்கள் வந்து ஆண்டவர் வந்து சொன்னபடியே வாக்குத்தத்தம் பண்ணின பூமியை கொடுத்தார். எங்க கொடுத்தாரு? இஸ்ரவேல்ல திருப்பி வர சொன்னார் 1918ல. ஆனா இவங்க யாரும் வரல. இவங்க பார்த்துட்டு ஐயோ தேசம் பாலைவனமா இருக்குதுன்னு சொல்லி. பொதுவாக ஆண்டவர் நமக்கு சில வாக்குத்தத்தங்களை பண்ணுகிறார், சில காரியங்களை கொடுக்கிறார். ஆனால் கொடுக்கும் பொழுது அது பார்வைக்கு ஏற்றதாக இருக்காது, நம்ம பார்க்கறதுக்கு அது அக்செப்டபிளா இருக்காது. ஆனா கர்த்தர் கொடுத்தா ஏத்துக்கணும், அவ்வளவுதான். பல நேரத்துல நாம உட்கார்ந்து யோசிப்போம், இதை செய்யலாமா வேணாமா பண்ணலாமா. அநேகர் இப்ப அப்படிதான் இருக்கிறாங்க. கர்த்தர் ஒரு காரியத்தை செய்ய சொன்னா தைரியமா செய்யுங்க, செய்ய வேணாம்னு சொன்னா செய்யாதீங்க. அதோடைய பிளஸ் மைனஸ யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஏன்னா அதோட பிளஸ் மைனஸ் ஃபியூச்சர் எல்லாமே கர்த்தருக்கு தெரியும். நாம இன்னைக்கு உள்ளதான சுச்சுவேஷனை வச்சு மட்டும் யோசிப்போம். அதனோட விளைவுதான் இவ்வளவு பிரச்சனை. கர்த்தர் சில காரியத்தை உங்களை கொண்டு செய்ய வேண்டும் என்று நினைக்கும் போது, ஆபிரகாமுக்கு கானானை கூட்டிட்டு போகும்போது அவர் கானானை பார்த்ததே கிடையாது, எப்படி இருக்குன்னே தெரியாது. அவர் சொல்றாரு, நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ அப்படின்னு ஆபிரகாம் புறப்பட்டு போறாரு பாருங்க. ஆனால் லோத்துக்கிட்ட ஆபிரகாம் சொல்லும் போது லோத்து என்ன பண்ணாராம், தன் கண்களை ஏறெடுத்து சோதோமை பார்க்கிறார். அது எப்படி இருந்துச்சா? நீர்வளம் மிக்கதாக, அது எகிப்தை போல, தேவனுடைய தோட்டத்தை போல இருந்துச்சு அப்படின்னு வசனம் சொல்லுது. அதோட அர்த்தம் என்ன? அவர் பார்த்து நல்ல இடமா செலக்ட் பண்ணி போறார். அவர் செலக்ட் பண்ணி போன இடம் உள்ள பார்த்தா எப்படி இருக்குது? சோதோம் அழிவுக்கு நேராக இருக்கு. ஆனா வெளியே இருந்து பார்த்தா நல்லா இருக்கு. அதே நேரத்துல ஆண்டவர் அதே இடத்துல ஆபிரகாம் பார்த்து சொல்றாரு, நீ இருக்கிற தேசத்து கிழக்கையும் மேற்கையும் வடக்கையும் தெற்கையும் நோக்கி பார், இதை நான் உனக்கு தந்தேன் அப்படின்னு சொல்வார். ஆனால் ஆபிரகாம் உள்ள போய் பார்க்கிறாரு, தேசம் பாலும் தேனுமாக இருக்கிறது. நம்ம கண்ணுல பார்த்து செலக்ட் பண்ணி நல்லா இருக்கும்னு நினைக்கிற எல்லா விஷயமும் கரெக்டாக இருக்க வாய்ப்பே கிடையாது. ஆனால் கர்த்தர் சொல்லி செய்கிற எந்த விஷயமா இருந்தாலும் அது கரெக்டாகத்தான் இருக்கும். அதுல உங்களுக்கு எனக்கு சந்தேகம் வர வேண்டிய அவசியமே கிடையாது. ஆண்டவர் ஒரு விஷயத்த போன்னு சொன்னா உங்ககிட்ட காண்பிக்கும் பொழுது அது உங்களுக்கு பிளசண்டா இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. விசுவாசிச்சு தான் போகணும், தரிசிச்சு போக கூடாது. நீங்களும் நானும் விசுவாசிச்சு வர்றதுனாலதான் நமக்கு பேரு விசுவாச கூட்டம், விசுவாசிகள்னு பேரு. இன்னைக்கு கடைசி காலத்துல ஒரு ஊழியத்துக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டா கூட அதுக்கு அவங்க 1000 அவங்க அறிவை யூஸ் பண்ணுவாங்க. நான் ஊழியத்துக்கு வந்தா இப்ப என்ன ஆகும், இதுக்கு பிள்ளைகளை எப்படி பார்த்துப்போம், எப்படி மனைவியை பார்த்துப்போம், எப்படி வாடகை கட்டுவோம், பிராக்டிக்கலா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார் அப்படிம்பாங்க. நான் சொல்றேன், உங்களை அழைத்தவர் இந்த பூமியையே நடத்தக்கூடியவர், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன், 6 லட்சம் புருஷர்களையும் அவர்கள் குடும்பங்களையும் 40 வருஷம் வனாந்தரத்துல நடத்தின தேவன். நீங்க இருக்கிறவங்க 4 பேரை நடத்த மாட்டாரா? நமக்கு என்ன தெரியுமா, நமக்கு பார்க்கும்போது அதெல்லாம் பிளசண்டா இருக்கணும். நம்ம எப்படிப்பட்ட ஆட்கள், ஒரு வேலைக்கு போகும்போது சம்பளம் எவ்வளவுன்னு கேட்போம். அந்த சம்பளத்தை சொல்லி அது நமக்கு பிடிச்சிருந்தாதான் போவோம். நம்ம ஆண்டவர் சம்பளமே சொல்ல மாட்டார். ஆண்டவர் சொல்றார், வான்னு மட்டும் தான் சொல்லுவாரு. எவ்வளவு சம்பளம் உனக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு கொடுப்பேன், எவ்வளவு தேவையோ அவ்வளவு கொடுப்பேன். இப்ப பாருங்க, யோசிச்சு பாருங்க, ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது ஒண்ணும் இருக்காது. ஆனா உங்க ஊழியம் வளர வளர ஒரு இடம் வாங்கணும், சர்ச்சுக்கு வாங்கணும், இல்ல ஊழியத்துக்கு தேவைப்படும், நாளைக்கு இன்னும் கொஞ்சம் தேவைகள் அதிகமாகும். வளர வளர கர்த்தர் தேவைகளையும் சந்திப்பார். இல்ல நான் உனக்கு ஊழியத்துல ஆரம்பத்துல 10,000 பிக்ஸ் பண்ணிட்டேன், நீ சாகுற வரைக்கும் தான் 10,000 சொல்ல மாட்டார். நீங்க உலக பிரகாரமான கம்பெனிக்கு போனா உங்களுக்கு பிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஆனா கர்த்தர் பிக்ஸ் பண்ண மாட்டாரு. உனக்கு என்ன தேவையோ அவளையும் தருவதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அதனால்தான் கர்த்தர் சொல்லி கூப்பிடுறது இல்லை. ஏன்னா நமக்கு தெரியாது 10 வருஷம் கழிச்சு எவ்வளவு தேவைகள் இருக்குன்னு. சில ஆட்கள்லாம் ஆண்டவர் சொல்லிட்டாருன்னு சொல்லுவாங்க, ஆண்டவர் தான் சொன்னாரு, நல்லா தெரியுது, ஆனாலும் அப்படின்னு இழுப்பாங்க. இவங்கெல்லாம் இப்படி ஆயிட்டா வருவாங்க. அவங்க கடைசியா வரும்போது இந்த மாதிரிலாம் ஏதாவது, ஏன்னா சில நேரத்துல ஆண்டவர் அந்த வலைய போடும்போது மீன் அதுலயே வந்துட்டா அதுக்கு நல்லது, வரலன்னு வச்சுக்கோங்க, இந்த வலையில எல்லா மீனும் மாட்டின உடனே இந்த மாட்டாத மீன் அப்படி ஜாலியா சொல்லுமா, என்ன எல்லாரும் மாட்டிக்கிட்டீங்களா, நான் மட்டும் எஸ்கேப் ஆயிட்டேன் பாருன்னு. அதுக்கப்புறம் ஆண்டவர் போடுவாரு, ஒரு தூண்டில் ஒண்ணு போடுவாரு, அதுல ஒரு புழு வச்சிருப்பாரு. இது என்ன பண்ணும், இவங்க எல்லாம் மாட்டிக்கிட்டு போயிட்டாங்க, எல்லாம் சாவ போறாங்க போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஆசையா புழுவை கடிக்க போகும். அப்படியே ஒரு தூண்டில போட்டு வாயை கிழிச்சு மேல கூட்டிட்டு வருவாரு. இப்ப மேல வரும்போது மத்த மீன் எல்லாம் சொல்லும், நல்லபடியா வலையிலே வந்திருக்கலாமா, இப்படி வாயை கிழிச்சுக்கிட்டு வரணுமான்னு கேட்கும்.
நிறைய பேர் அப்படித்தான் வருவாங்க. ஆண்டவர் சொல்லும் போது வர்றதை விட்டுறது, அப்புறமா வளையல அப்புறம் வாயை கிழிச்சுக்கிட்டு வர ஒரு குரூப் ஒண்ணு இருக்குது. கர்த்தர் சொன்னா உங்களுடைய விசுவாசம் கர்த்தருடைய வார்த்தையின் பேர் தான் இருக்கணுமே ஒழிய எங்க கூட்டிட்டு போறாருங்கிற பேர்ல இருக்கவே கூடாது. வானா வந்துருங்க, போனா போயிடுங்க, ஆண்டவர் சொல்லுகிறதை செய்யுங்கள். அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் இவங்க தான். இப்பதான் யூதர்களுக்கு ஒரு அறிவு வந்துச்சு, இல்ல இல்ல நம்ம என்னவா இருந்தாலும் அது நம்ம ஊரு, நம்ம தேசம், கர்த்தர் கொடுத்தது, அங்கதான் போய் நாம இருக்கணும்னு சொல்லி எல்லாம் அப்படியே அணி அணியா புறப்பட்டு வர தொடங்கினாங்க. வந்து 1918ல இருந்து 38 வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா ஜனங்கள் வந்து சேர்ந்தார்கள். 1948ல இஸ்ரவேல் என்கிற தேசம் உருவாச்சு. ஆண்டவர் சொன்னபடி மீண்டும் கூட்டி சேர்ப்பேன் அப்படின்னு சொன்ன தீர்க்க தரிசனம் துல்லியமா நிறைவேறுச்சு. இதுல ஒரு பெரிய விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். சொன்னது கர்த்தர், அவர் அதை நிச்சயம் செய்து முடிப்பார். நீங்க நினைச்ச கூடாது கர்த்தருடைய வார்த்தையை தாண்டி நம்ம பண்ணிடலாம், ஓடிடலாம், நம்ம பாருங்க ஆண்டவர் தேசத்தை கொடுத்தாரு, அதே போய் அங்க பாலைவனத்துல இருக்கிறவனா மாட்டிக்கிட்டு முடிக்கிறான் பாருங்க, இதுவே நம்ம ஜெர்மனில எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், ரஷ்யால எவ்வளவு நல்லா இருக்கும், இத்தாலியில எவ்வளவு நல்லா இருக்கும்னு யூதர்கள் நினைச்சாங்க. பார்த்தா ஆண்டவர் எழுப்பி விட்டாரு. இத்தாலியில முசோலினிய, ரஷ்யாவில ஸ்டாலின, இந்த பக்கம் ஜெர்மனில ஹிட்லரை, அடுத்து ஒரு அரே ஸ்ட்ரக்சர் எழுப்பினார். அத்தனை பேரும் யூத எதிர்ப்பு கொள்கை உடையவங்க. 60 லட்சம் யூதர்களை வந்து ஹிட்லர் கொலை பண்ணாரு, 1 கோடி யூதர்களை வந்து ஸ்டாலின் கொலை பண்ணியிருக்கிறார். அந்த அளவுக்கு இப்ப அடி வாங்கும் போதுதான் அந்த தேசத்துல இருக்கிறவங்க மேல இவங்களுக்கு தெரிஞ்சிச்சு, அவங்க நல்லபடியா கூப்பிட்டப்பயே போயிட்டாங்க, நம்மளும் போயிருக்கலாம், போக முடியாம போச்சேன்னு இந்த மாதிரி பாடு அனுபவிச்சாங்க. இதுதான் ஆண்டவர் தன் வார்த்தையை நிறைவேற்றுவது. ஆண்டவர் நீங்க நானும் கஷ்டப்படணும்னு ஒரு நாளும் நினைக்கவே மாட்டார். வேதனைப்படணும்னு கர்த்தர் நினைக்கிறதே கிடையாது. கர்த்தர் ஒண்ணுதான் நினைக்கிறாரு, என் பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்கணும். ஆனா அதுக்கு ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, அதுக்கு முன்னாடியே உங்களை சந்தோஷமா வைக்கிறதுக்கான வேலை செய்வார். இப்போ என் சாட்சியை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, யூகேல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது கர்த்தர் சொன்னாரு, நீ வந்துரு, இந்த ஊழியத்துக்கு வா அப்படின்னு சொன்னார். ஆவியானவர் என்னை கிருபையாக இங்க கொண்டாந்துட்டார். இப்ப நான் வந்து தைரியமா சாட்சி சொல்ல முடியுது பாருங்க, ஆண்டவர் என்ன கூப்பிட்டாரு, நான் வேலையை விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு. ஆனா நடந்த உண்மை தெரியுமா, அடுத்த 2 வருஷத்துல யூகேல பெரிய பிரச்சனை வந்துச்சு. இப்ப வரைக்கும் யூகேல பெரிய பிரச்சனை இருக்கதான் செய்யுது. அங்க என் கூட வந்தவங்க எல்லாம் ஆளாளுக்கு வேற ஒரு ஊருக்கு போயிட்டாங்க. அங்கிருந்து புறப்பட்டு நிறைய பேர் கேட்டாங்க, இந்தியா எப்படி இருக்குது, வந்துடலாமா, இங்க ரொம்ப பிரச்சனையா இருக்குன்னு. இப்ப யோசிச்சு பாருங்க, நான் வராம இருந்திருந்தா நான் என்ன பண்ணணும், அவங்களோட சேர்ந்து அடிபட்டு மிதிப்பட்டு வரணும். அப்படி வராம இப்ப தைரியமா ஒரு சாட்சி சொல்றேன். என்ன சொல்றேன், கர்த்தர் கூப்பிட்டாரு வந்தேன் அப்படின்னு. இல்லைன்னா என்ன சொல்லியிருப்பேன் சாட்சி, இந்த சாட்சி என்னால சொல்ல முடியாம இந்த மாதிரிதான் வந்திருக்கணும். அதுதான் சொல்றேன், கர்த்தர் உங்களை கூப்பிடும் போது அழைக்கும் போது சொல்லுகிற விஷயத்தை அப்படியே கேளுங்கள். ஏன்னா சொல்லுகிறது சர்வ வல்லமை உள்ள தேவன், எதிர்காலத்தை நன்கு தெரிந்த தேவன் தான் உங்களுக்கு சொல்றாரு. ஆகவே அதை தள்ளாதிருங்கள். இப்போ அவங்க சொன்னபடி வந்துட்டாங்க.
1948ல இஸ்ரவேல் தனி நாடாக பிரகடனப்படுத்தப்பட்டது. அங்கே பாலஸ்தீனர்களும் இஸ்ரவேலர்களும் ஒருமித்து வாசம் பண்ணாங்க. இப்போ அவங்களுக்கு ஐநா சபையில தனி நாடாக உருவாவதற்கான எல்லா விதமான பர்மிஷனும் கொடுக்கப்பட்டாகி விட்டது. ஆனா என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அவங்க உருவாக்குற அன்னைக்கு அவங்களை சுத்தி இருக்கிற 7 நாடுகள், அரபு நாடுகள், ஈஜிப்ட், ஜோர்டானு, இவங்க எல்லாம் சேர்ந்த ஒரு 7 நாடுகள், இவங்க என்ன பண்ணாங்க, அது எப்படி இஸ்ரவேல்னு ஒரு தேசம் இங்க வரலாம், அரபு நாடுகளுக்கு நடுவுல எப்படி ஒரு யூத தேசம் வரலாம், நாங்க ஒத்துக்க மாட்டோம், இந்த யூதர்களை இல்லாம செய்வோம், அங்க பழையபடி பாலஸ்தீனர்கள் மட்டும்தான் இருக்கணும், யூதர்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த 7 நாடுகளும் சேர்ந்து என்ன பண்ணாங்க, யுத்தத்தை அனௌன்ஸ் பண்ணாங்க. என்னைக்குன்னு பார்த்தா இந்த சுதந்திரம் அவங்களுக்கு வந்தது மே 14, யுத்தம் மே 15. அடுத்த நாள் யுத்தத்தை அனௌன்ஸ் பண்றோம் அவங்க ஒரு முன்னாடியே சொல்லிட்டாங்க, நீங்க மே 14 உருவானீங்கன்னா மே 15 உங்க மேல யுத்தம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப என்ன நடந்தது அப்படின்னா, இவங்க உருவாகி அன்னைக்கு அந்த பிரதமரா இருந்தவர் பேரு டேவிட் பென்கூரியன், அந்த போட்டோல இருக்கிறார் பாருங்க, அவர் பேர் தான் டேவிட் பென்கூரியன். இவர் என்ன பண்ணாரு, அன்னைக்கு பதவி ஏற்ற உடனே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாரு ரேடியோல. என்ன சொன்னாரு, இங்க இருக்கிற பாலஸ்தீனர்களும் நாம் இஸ்ரவேலர்களும் ஒரு 30 வருஷமாக சகோதரர்களாக இருக்கிறோம். இப்ப பிரச்சனை வருது, யுத்தம் நமக்கு எதிராக வருகிறது, நாம என்ன செய்யணும், இந்த யுத்தத்தை சேர்ந்து சந்திப்போம், முடிச்ச பிறகு நமக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை பேச்சுவார்த்தையில தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். ஆனால் இந்த 7 நாடுகள் என்ன சொன்னாங்க, உள்ள இருக்கிற பாலஸ்தீனர்களை பார்த்து, நீங்க தயவு செஞ்சு வெளியே வந்துருங்க, இஸ்ரவேல் உருவாகி ஒரு நாள் தான் ஆகுது, அவங்களுக்கு யுத்தத்தை பத்தி பழக்கம் கிடையாது, ஆனா அந்த 7 நாடுகளும் முதல் உலக யுத்தம், ரெண்டாம் உலக யுத்தம் ரெண்டையும் சந்திச்சவங்க, எனவே நாங்க இந்த யுத்தத்தை செய்யறோம், இஸ்ரவேலை ஒரு 2 நாள் ஒரு வாரத்துக்குள்ள முடிச்சிடுவோம், அதற்கு பிறகு இந்த நாட்டை பழையபடி உங்ககிட்ட கொடுத்துடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு அமெரிக்காலாம் பெரிய வல்லரசு கிடையாது. அமெரிக்கா 1943ல தான் ஹிரோஷிமா நாகசாகி மேல குண்டு போட்டு அது பெரிய நாடா மாறுது. அதுக்கு முன்னாடி அமெரிக்கா பெரிய நாடு கிடையாது, பெரிய சப்போர்ட் கிடையாது இஸ்ரவேலுக்கு, இருக்காங்க அவ்வளவுதான். அப்ப இவங்க சொன்ன உடனே இந்த அரபியர்கள் என்ன செஞ்சாங்க, பாலஸ்தீனர்கள் என்ன பண்ணாங்க, இவங்களை நம்பி தாங்கள் இருந்த எல்லைகள்ல வெளியே வந்தாங்க. அப்போ டேவிட் பென்குரியன் சொன்னார், தயவு செஞ்சு போகாதீங்க, நம்ம சேர்ந்து யுத்தத்தை செய்யலாம். யுத்தம் ஆரம்பிச்சிச்சு. இந்த பாலஸ்தீனர்கள் வெளியே போன உடனே மே மாசம் 15ஆம் தேதி யுத்தம் ஆரம்பிச்சது. 7 நாடுகள் 7 பக்கத்துல இருந்து இஸ்ரவேலை அடித்தார்கள். இதுக்கு பேரு த வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு பேர். இதுக்கு பேரு த வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ். 1948 யுத்தம் ஆரம்பிச்சிச்சு. இதுல நீங்க பாத்தீங்கன்னா அடுத்து காட்டிக்கிட்டே வருவாங்க. அந்த யுத்தம் அவங்க நினைச்ச மாதிரி ஒரு நாள் 2 நாள்ல முடியல, ஒரு வாரம் 2 வாரத்துல முடியல, ஏறக்குறைய 2 வருஷத்துக்கு மேல யுத்தம் போச்சு. 1950 வரைக்கும் இந்த யுத்தம் போச்சு. ஏன்னா இவங்க நினைச்சாங்க இஸ்ரவேலுங்கிற தேசம் ஏதோ அடிச்சா ஒரு 2 நாள்ல க்ளோஸ் பண்ணிடலாம், அது ஒரு சின்ன தேசம், இப்பதான் உருவாயிருக்கு, ஒரு நாள் ராணுவம், அது ஒரே ஒரு நாள் தான் உருவாயிருக்கு, அவங்கள அடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா பாத்தீங்கன்னா யுத்தம் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகுது.
எக்ஸ்டெண்ட் ஆகி எக்ஸ்டெண்ட் எக்ஸ்டெண்ட் ஆகி 1950 வரைக்கும் போகும். இதை பாத்தீங்கன்னா அது காட்டுவாங்க, அந்த யுத்தம் எப்படி எக்ஸ்டெண்ட் ஆச்சு அப்படிங்கிறது முழுக்க இதுல இருக்கு. அப்படி நடந்துச்சு. ஆனால் இந்த யுத்தத்துல 7 நாடுகளையும் இஸ்ரவேல் ஜெயிச்சிச்சு. 7 நாடுகளையும் இஸ்ரவேல் 7 பக்கமும் அடிச்சிச்சு. எப்படி முடிஞ்சிச்சு? இஸ்ரவேல் ஒரு சின்ன தேசம் தானே, எப்படி 7 நாடுகளை அடிச்சிச்சுன்னா, இஸ்ரவேல் என்கிற தேசம் சின்னது, ஆனால் அவருடைய தேவன் சேனைகளின் கர்த்தர் பெரியவர். ஒரு வழியா வந்தா 7 வழியா ஓடி போவாங்க. இவங்க 7 வழியா வந்தாங்க, 49 வழியா ஓடி போனாங்க. ஆண்டவர் சொன்னபடி துல்லியமாக தீர்க்க தரிசனம் நடந்துச்சு. அப்படியே 100% ஆண்டவர் சொன்னபடி நடந்துச்சு. கவனிச்சு கொள்ளுங்க. எசேக்கியேல் புஸ்தகம் 37ஆம் அதிகாரத்துல நீங்க வாசிக்கும் போது உங்களுக்கு தெரிஞ்சதுதான், ஆண்டவர் கொண்டு போயிட்டு ஒரு எலும்புகளின் பள்ளத்தாக்குல எசேக்கியேலை விடுவார். விடும்போது ஆண்டவர் கேட்பாரு, இந்த உலர்ந்த எலும்புகள் உயிரடையுமா அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் எசேக்கியேல் சொல்ல, உமக்கு தெரியுமா ஆண்டவரே, நீ தீர்க்க தரிசனம் உரை, அவைகள் எழுந்து ஒரு சேனையாக நிற்கும் அப்படிம்பார். அந்த தீர்க்க தரிசனம் வேற ஒன்றும் இல்ல, 1948 மே மாசம் உருவான அன்னைக்கு அவங்க ஒரு சேனையாய் நின்றார்கள். ஒரு ஆணுவமா நிப்பாங்க. இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா as an army அப்படின்னு இருக்கும். அப்படியே ஒரு ஆர்மியா நின்னாங்க. இந்த யுத்தத்துல அவங்க எப்படி ஜெயிச்சாங்கன்றத நிறைய புஸ்தகங்கள் இருக்கு. The War of Independence சொல்லி நிறைய புக் இருக்கு, நீங்க போய் படிச்சு பாருங்க. அதுல எதிரி நாட்டு ராணுவர்கள் கூட சாட்சி சொல்லியிருப்பாங்க. ஒரு எகிப்திய ராணுவ வீரர் வந்து சாட்சி சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் சீனாய் அந்த தீபகற்பத்தின் வழியாக உள்ளே நுழையிறோம், அந்த இஸ்ரவேலுடைய எல்லைகளுக்குள்ள நுழைய போகிறோம், முன்னேறிக்கிட்டு இருக்கோம். எங்கிருந்து அவ்வளவு குளவிகள் வந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆயிரக்கணக்கில் குளவிகள் வந்துச்சு, எங்களை விரட்ட ஆரம்பிச்சிச்சு. மொத்த ராணுவத்தையும் விரட்டி கொண்டு வந்து மீண்டும் எகிப்தின் எல்லையில விட்டுட்டு அந்த குளவிகள் திரும்பி போச்சாம். இது சாட்சியா புஸ்தகத்துல இருக்கு, நீங்க படிக்க முடியும். யோசிச்சு பாருங்க. உபாகமத்தின் புஸ்தகத்துல ஆண்டவர் சொல்றாரு, எதிரிகள் உன்னை சூழும் போது நான் என் குளவிகளை அனுப்பி உன்னை பாதுகாப்பேன் என்று சொன்னார். ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசனம் அப்படியே நிறைவேறுச்சு. இந்த மாதிரி நிறைய சாட்சி இருக்கு. The War of Independence. கர்த்தர் சொன்னபடி நான் இப்பவும் சொல்றேன், இஸ்ரவேலர்கள் நல்லவர்களா கெட்டவர்களாங்கிற அந்த வாதத்துக்கே நான் வரல. இஸ்ரவேலுடைய தேவன் நல்லவர், அவர் அவர்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய முற்பிதாக்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்கள் தேவனுக்கு பயந்தவர்கள். அவருடைய முற்பிதாக்கள் தாவீது கர்த்தருக்கு பிரியமானவன். அவருடைய முற்பிதாக்கள் மோசே கர்த்தருக்கு இருதயத்துக்கு ஏற்றவன், முகமுகமாய் கண்டவன், கர்த்தர் நம்பின ஒரு மனுஷன். அவர்கள் நிமித்தம் கர்த்தர் இவர்கள் மேல் இன்னும் இரக்கமாக இருக்கிறார். இப்போ சொல்றேன், இஸ்ரவேலுக்கு பண்ணின வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நினைவு கூறாமல் போகவே மாட்டார். அதான் நடந்துச்சு முதல் யுத்தத்துல, அதான் நடந்துச்சு வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ். கர்த்தர் சொன்னபடியே நம்ம ஆட்கள் கூட கொஞ்சம் பேர் வீடியோ எல்லாம் போடுறாங்க, இஸ்ரவேலை ஏன் நம்ம பார்க்கணும், இஸ்ரவேலுக்கு ஏன் ஆதரவா பேசணும், இஸ்ரவேலுக்கு ஆதரவா பேசணும், ஏன் பேசணும்? இஸ்ரவேலுக்கு ஆதரவா பேசணும் முக்கியம் இல்ல, இஸ்ரவேலின் தேவனுக்கு ஆதரவாய் நாம் பேசுகிறோம்.
அவ்வளவுதான் இங்க விஷயமே. ஏன்னா அவர்கள் தேவன் தான் நம்முடைய தேவனாகவும் இருக்கிறார். அவர்களை கண்டெடுத்தவர் நம்மையும் கண்டெடுத்திருக்கிறார். அவர்களுக்கு ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நமக்கும் வாக்கு பண்ணி இருக்கிறார். நமக்கு எல்லாருக்கும் ஒரே தேவனாக இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது இங்க நிறைய பேரு இஸ்ரவேலுக்கு அகைன்ஸ்டாக சொல்றாங்க. ஆனால் தேவன் அவர்களுக்கு விடுதலையை கொடுத்தார். தேசம் அவர்கள் வசமா மாச்சு. இது முதலாவதாக yutham நடந்துச்சு. 1948 இருந்து 50 வரைக்கும் கர்த்தர் சொன்னபடி தீர்க்க தரிசனம் துல்லியமாக நிறைவேறிச்சு.